வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sun news சில நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தென் மாவட்ட வெள்ள பாதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, மழை வெள்ள பாதிப்பு, இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, தமிழ்நாட்டுடைய தென் மாவட்ட பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதன் பிறகு சமூக வலைதளத்தில் இந்த நியூஸ் கார்டு வைரலாக ஷேர் ஆகி திமுகவுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களே, இப்படியா சொல்றது, நாங்களும் டாக்ஸ் எல்லாம் வந்து கட்டுறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலா மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அவங்க சொன்ன டோன் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, அதாவது எந்த மாநிலத்தில் ஒரு இயற்கை பேரிடர் வருதோ அந்த பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்கக்கூடிய அந்த நடைமுறை நம்ம நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. உத்தரகாண்ட்ல வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வெள்ளம் வந்தபோது கூட தேசிய பேரிடராக அது வந்து அறிவிக்கப்படலை. அப்ப ஒரு மாநிலத்தில் ஒரு இடத்துல நடக்கக்கூடிய மழை வெள்ள பாதிப்பு இது போன்ற இயற்கை பேரிடர் தேசிய பேரிடராக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிதி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தாங்க. இதை தான் sun news வந்து எப்படி மாத்திட்டாங்க அப்படின்னா, அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. ஆக்சுவலாக அப்படிப்பட்ட நடைமுறையே நம்ம நாட்டில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்து மிக முக்கியமாக nirmala sitharaman அவர்கள் சில பதிவை சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பதிவு என்ன தெரியுமா, 2004 தமிழ்நாட்டில் சுனாமி வந்துச்சு பார்த்தீங்களா. தமிழ்நாட்டில் சுனாமி வரும்போது மத்தியில் யாருடைய ஆட்சி இருந்துச்சுன்னா திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி வந்து இருந்துச்சு. 2004 சுனாமியே தேசிய பேரிடராக அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2013 அதாவது யூபிஏ கவர்மெண்டுடைய செகண்ட் ஃபேஸ், திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சியுடைய இரண்டாவது ஃபேஸ் வந்து நடக்கும்போது 2013 முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு minister of state in the ministry of home affairs, இவர் ராஜ்யசபால ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாரு. என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, there is no provision to declare a natural disaster as a national disaster அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எப்ப திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடக்கும்போது ஒரு மினிஸ்டர் ராஜ்யசபால நேச்சுரல் டிசாஸ்டரை நேஷனல் டிசாஸ்டராக அறிவிக்கக்கூடிய எந்த ப்ரொவிஷனும் நம்ம நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இது 2013 வந்து நடந்துச்சு. பாஜகவினர் இன்னும் சில பதிவு போடுறாங்க. 2009 மத்திய உள்துறை அமைச்சராக ப. சிதம்பரம் அவர்கள் இருந்தார். அப்ப மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, ராஜ்யசபால என்ன சொல்றாங்கன்னா, மேற்கு வங்காளத்துல ஐலா அப்படிங்கிற ஒரு புயல் கடுமையாக மேற்கு வங்காளத்தை வந்து பாதிக்குது. அப்ப மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புயலை தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அப்ப மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இல்லைங்க, தேசிய பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கக்கூடிய நடைமுறை நம்ம சிஸ்டம்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சராக ப. சிதம்பரம் அவர்கள் இருக்கும்போது ராஜ்யசபால மத்திய அரசாங்கம் இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ sun news சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு நிதியமைச்சர் சொல்லலை. தேசிய பேரிடராக அறிவிக்கக்கூடிய வழிமுறை நம்ம நாட்டில் இல்லை அப்படிங்கிறதான் அவங்களுடைய கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஓகே, வேணும்னா ஒரு மாநிலம் அதை வந்து ஒரு பேரிடர், மாநில பேரிடர் அப்படின்னு அறிவிக்கணும்னா அதற்கான கைட்லைன்ஸு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு, அதை வேணா நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு. பாஜக ஏன் sun news வந்து இப்படி வந்து தவறாக செய்திகளை வந்து பரப்பிக்கிருக்கீங்க, நிதியமைச்சர் அப்படி சொல்லவே இல்லை, நீங்க என்ன அப்படி சொன்னதாக போட்டிருக்கீங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இப்ப திமுக பாஜக இடையே டிபேட்டு நடக்குது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லிக்கு வந்து போயிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, அதாவது பாஜகவுடைய மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் JP Nadda அவர்கள் தலைமையில் அந்த ஆலோசனை கூட்டத்தை பார்க்க முடியுது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து மாநில பாஜகவுடைய தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பாஜகவுடைய அணிகள் இருக்குல்ல, அதாவது இளைஞர் அணி, சிறுபான்மையினர் அணி, இது மாதிரி நிறைய அணிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அணிகளுடைய தலைவர்கள் இவங்க எல்லாம் அடங்கிய ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துடைய தீம் என்னன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் பாஜகவுடைய நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வந்து வழங்கியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கலந்துகிட்டாரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை பெரம்பூர்ல வந்து முதலமைச்சர் stalin அவர்கள் கிறிஸ்துமஸ் விழால வந்து கலந்துகிட்டாரு. அந்த கிறிஸ்துமஸ் விழால வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் கிறிஸ்துமஸ் விழாவை இப்போ வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருக்காரு, நடத்திக்கு இருக்காரு. இதுக்கு பேர் தான் திராவிட மாடலு. இங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கும். இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க சில பேர் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சில பேருனால தமிழ்நாட்டில் காலை வந்து ஊன்ற முடியாது, காலை வந்து பதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு விஷயத்தை முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. அனைத்து மதமும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அன்பை போதிப்பது தான், அன்பை வெளிப்படுத்துவது தான் அனைத்து மதமும் சொல்லுது அப்படின்னு முதலமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, கரெக்டு தான், எல்லா மதமும் அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஹிந்து மத பண்டிகைகளுக்கு எதுக்காக முதலமைச்சர் stalin அவர்கள் வாழ்த்து வந்து சொல்ல மாட்டாரு அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்ப இந்த டாபிக்கும் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.